வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். இந்தியாவுக்கு போட்டியாக சீனா வந்து ஒரு முக்கியமான பிரம்மாண்டமான ஒரு ஆயுதத்தை இறக்கியிருக்கு. இதனால கலக்கத்துல வந்து இந்திய கடற்படை இருக்காங்க. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலையும் அதே போல பாத்தீங்க அப்படின்னா கையும் களவுமாக India கிட்ட சிக்கியிருக்கு மாலத்தீவு. மாலத்தீவு போட்ட நாடகம் இப்போ வெளியில தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா India எடுத்த ஒற்றை முடிவு இப்போ கடும் அதிர்ச்சியில இஸ்ரேல் வந்து இருக்காங்க. இந்தியாவுடைய இந்த முக்கியமான முடிவுக்கு பின்னாடி இருக்கும் காரணத்தை நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. சீனா வந்து 80,000 டன் எடையுள்ள பிரம்மாண்டமான விமானம் தாங்கி போர்க்கப்பலை உள்நாட்டில் தயாரிச்சு சமீபத்தில் அறிமுகம் செஞ்சாங்க. இதுக்கு வந்து ஃபியூஜியன் அப்படின்னு பெயரிட்டிருக்காங்க. இது வந்து விரைவில் சீன கடற்படையில இணைக்கப்பட இருக்கு. மிக நவீன தொழில்நுட்பத்தில் இந்த கப்பலை சீனா தயாரிச்சிருக்கிறதுனால சீன கடற்படையில இந்த கப்பலுடைய வரவு முக்கிய மைல்கல்லாக இருக்கும். ஃபியூஜியன் கப்பல் வந்து சீன கடற்படையில இணைஞ்சதுக்கு அப்புறம் இந்திய பசிபிக் கடல் பகுதியில அதனுடைய பலம் வந்து மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதே போல பல விமானம் தாங்கி போர்க்கப்பல்களை உருவாக்கும் முயற்சியில சீனா வந்து ஈடுபட்டிருக்காங்க. தற்போது 3 விமானம் தாங்கி போர்க்கப்பல்களை சீனா வச்சிருக்காங்க. அதனுடைய பலம் வந்து அதிகரிச்சுட்டு வருவது இந்திய கடற்படைக்கு இப்ப நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு. அதே போல நம்முடைய இந்திய கடற்படையில பாத்தீங்கன்னா இப்போது INS Vikramaditya மற்றும் INS Vikrant ஆகிய இரு விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள் மட்டும்தான் இருக்காங்க. இந்திய கடற்படைக்கும் மிக பிரம்மாண்டமான விமானம் தாங்கி போர்க்கப்பல் தேவை. சீனாவுடைய ஃபியூஜியன் போன்ற கப்பலை தயாரிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 56,000 கோடி செலவாகும். அதுல இருக்கும் போர் விமானங்களை வாங்குறதுக்கு 66,000 கோடி ரூபாய் வந்து செலவாகும். ஆனால் தற்போதைக்கு INS Vikrant போன்ற சிறிய விமானம் தாங்கிய போர்க்கப்பல்களை தயாரிப்பதற்கு ஒப்புதல் அளிப்பதை மட்டுமே மத்திய அரசு பரிசீலனை செஞ்சிருக்காங்க. தற்போது America, China, Italy, England, India, Japan, France, Spain மற்றும் ரஷ்ய கடற்படைகளில் மட்டும்தான் விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள் இருக்கு. இதில் அமெரிக்கா கிட்ட மட்டும் 11 விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள் இருக்கு. மற்ற நாடுகளிடம் ஒரு சில விமானம் தாங்கி கப்பல்கள் மட்டும்தான் இருக்கு. அதனால அடுத்த பிரதமராக, அதாவது மத்தியில் அடுத்து வரும் அரசுகள் வந்து மிகப்பெரிய விமானம் தாங்கி கப்பல் தயாரிக்கிறதுக்கு ஒப்புதல் அளிச்சாங்கன்னா சீன கடற்படையுடன் போட்டி போடும் விதத்துல இந்திய கடற்படையும் வலுப்பெறும் அப்படின்னு வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்தியாவுடைய அடுத்த பிரதமராக மீண்டும் வந்து பிரதமர் Modi அவர்கள் தான் வரணும். அவர் வந்தாதான் இந்திய ராணுவத்திற்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பாரு. பிரதமராக முன்னாடியே காங்கிரஸ்ல வந்து இந்திய ராணுவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. இந்திய ராணுவத்துக்கு பிரதமர் Modi அவர்கள் கொடுத்த பட்ஜெட்டை கூட இவ்வளவு எதுக்கு ராணுவத்துக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி ராணுவத்தை அவமதிச்சு பேசியிருந்தாரு ராகுல் காந்தி அவர்கள். இப்படி இருக்கையில பிரதமர் Modi அவர்களை தவிர வேற யாராச்சும் வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்திய ராணுவத்தை வந்து சீனா போன்ற நாடுகள் துணிச்சலோட, அதாவது இதுக்கு முன்னாடி பயந்து போய் India கிட்ட வந்து வச்சுக்கிட்டோம்னா அவ்வளோதான் அப்படின்னு பயந்து போயிருக்கிற சீனா போன்ற நாடுகளுக்கு இனி அந்த பயம்லாம் விட்டு போயிரும் அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்தாக இருக்கு. பலரும் அதான் சொல்லியிருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அடுத்த பிரதமராக திரு Narendra Modi அவர்கள் தான் வேணும் அப்படின்னா நீங்க வந்து லைக் போட்டுட்டு கமெண்ட் போடுங்க. அதே போல பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸ்ல ராகுல் காந்தி அவர்கள் பிரதமர் ஆனார் அப்படின்னா India எப்பேற்பட்ட நாடாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்க தவறாம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதை தொடர்ந்து maldives சம்பந்தமாக பார்த்தோம் அப்படின்னா India கிட்ட ஒரு புறம் மன்னிப்பு கேட்டு குலைந்து வரும் மாலத்தீவு, மறுபக்கம் இந்திய ராணுவ வீரர்களை தங்கள் நாட்டிலிருந்து ஒருவர் விடாமல் வெளியேற்றியிருக்கு. இந்த இரட்டை நிலைப்பாட்டுக்கு பின்னால சீனாவுடைய கை இருப்பதாக சர்வதேச அரசியல் நிபுணர்கள் தெரிவிச்சிருக்காங்க. India கிட்ட நெருக்கமான நட்பை பாராட்டிட்டு வந்த மாலத்தீவு சமீப காலமாக நம்முடைய நாட்டை தொடர்ந்து சீண்டிட்டு வருது. சீன ஆதரவாளரான முகமது முய்சு மாலத்தீவுடைய அதிபரானதிலிருந்து இந்த சீண்டல் தொடருது. இருந்தாலும் India வந்து அதை பெருசா கண்டுக்கல. இந்த நிலையில தான் லட்சத்தீவுக்கு போன நம்முடைய பிரதமர் Narendra Modi அவர்களை மாலத்தீவு அமைச்சர்கள் சிலர் மோசமாக கிண்டல் செஞ்சு சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டாங்க. மாலத்தீவு அமைச்சர்களுடைய இந்த செயல்னால கோபமடைந்த நம்முடைய இந்தியர்கள் மாலத்தீவு சுற்றுலாவை புறக்கணிச்சாங்க. மேலும் மாலத்தீவுக்கு எதிராக கருத்து தெரிவிச்சாங்க. இதனால ஆத்திரமடைந்த மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு தங்கள் நாட்டிலிருந்து இந்திய ராணுவ வீரர்கள் வெளியேறுமாறு உத்தரவிட்டாரு. அதற்கும் India வந்து சம்மதம் தெரிவிச்சாங்க. இதற்கிடையில தான் இந்தியர்கள் வந்து மாலத்தீவை புறக்கணிச்சதுனால அந்த நாட்டுடைய பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. இதனையடுத்து இந்தியர்களை நம்பிதான் தங்களுடைய பொருளாதாரம் இருப்பதாகவும் அதனால தயவு செஞ்சு மாலத்தீவுக்கு சுற்றுலா வாருங்கள் அப்படின்னு அந்த நாட்டுடைய சுற்றுலாத்துறை அமைச்சர் சில தினங்களுக்கு முன்னாடி தெரிவிச்சிருந்தாரு. இதன் தொடர்ச்சியாக மாலத்தீவுடைய வெளியுறவு அமைச்சர் மூசா ஜமீர் India வுக்கு வந்து நேற்று முன்தினம் வந்து வருகை தந்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரை சந்திச்சு பேசினாரு. அப்போது அவர் என்ன சொன்னார்னா, எங்களுக்கு எப்போதுமே உதவி செஞ்சுட்டு வர்றாங்க India. அப்படி இருக்கையில India வுடைய பிரதமர் திரு Narendra Modi அவர்களை எங்களுடைய அமைச்சர்கள் கிண்டல் செஞ்சது மிகப்பெரிய தவறு தான் அப்படின்னும் அதுக்காக நாங்கள் வருத்தம் தெரிவிக்கிறோம் அப்படின்னு மூசா ஜமீர் தெரிவிச்சிருக்கிறாரு. இப்படி ஒரு புறம் India கிட்ட பணிவான முகம் காட்டும் மாலத்தீவு மறுபக்கம் இந்திய ராணுவ வீரர்களை தங்கள் விதித்த கெடுவுக்குள் வெளியேற்ற வேண்டும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்காங்க. இந்திய ராணுவ வீரர்கள் வெளியேற மே 11ஆம் தேதியை கெடுவாக மாலத்தீவு அரசாங்கம் விடுத்திருந்தாங்க. ஆனா India வுடன் நெருக்கம் காட்டுவதனால இந்த உத்தரவை மாலத்தீவு வாபஸ் பெறும் அப்படின்னு அனைவரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா தான் சொல்லியபடியே இந்திய ராணுவ வீரர்கள் அனைவரையும் தங்கள் நாட்டிலிருந்து மாலத்தீவு இன்னைக்கு வெளியேறுமாறு உத்தரவிட்டுருச்சு. அதன்படி மாலத்தீவில் இருக்கும் இந்திய ராணுவ வீரர்களை அங்கிருந்து திரும்புமாறு India வந்து உத்தரவிட்டாங்க. மாலத்தீவுடைய இந்த இரட்டை நிலைப்பாட்டுக்கு பின்னால சீனாவுடைய அதிகாரம் இருப்பதாகவே சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. அதனால என்னதான் நாம வந்து மாலத்தீவை நல்லா கவனிச்சுக்கிட்டாலும் மாலத்தீவுக்கு தேவை அப்படிங்கிற போது ஓடி ஓடி உதவி செஞ்சாலும் மாலத்தீவு வந்து தன்னுடைய புத்தியை காமிச்சிடுறாங்க, தங்களுடைய சுய ரூபத்தை வந்து காமிச்சிடுறாங்க. அதனால India வந்து இனிமேலும் வந்து மாலத்தீவுக்கு ஓடோடி உதவி செய்யக்கூடாது. என்ன அப்படின்னா பட்டும் படாம பேசணும், என்ன இருந்தாலும் என்ன நடந்தாலும் India வந்து பெருசா கண்டுக்க கூடாது அப்படின்னும் India வந்து தன்னுடைய சுயரூபத்தை இனி காட்ட தொடங்குவாங்க அப்படின்னு வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. India இந்த அளவுக்கு இறங்கி போய் விட்டு கொடுத்து போறாங்க அப்படின்னா விரைவில் மாலத்தீவு வந்து India வுடைய சுயரூபத்தை புரிந்து கொள்ளும் அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே மாலத்தீவுக்கு பல உதவிகளை India செஞ்சுட்டு வர்றாங்க. இந்த மாதிரியான உதவிகள்லாம் அந்த நாட்டு மக்களுக்கு தான் தவிர அந்த நாட்டு அரசாங்கத்துக்கு அல்ல. அதனால மக்களுக்காக India வந்து மனசு வச்சு இந்த அளவுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக மாலத்தீவு அதிபர் முகமது முய்சுக்கு India வுடைய சுயரூபத்தை திரு Narendra Modi அவர்கள் காட்டுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதை நாம பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐக்கிய நாடுகள் அவையின் பொது சபையில பாலஸ்தீனத்தை முழு நேர உறுப்பினராக சேர்க்கும் வரைவு தீர்மானத்துக்கு 143 நாடுகள் ஆதரவு அளிச்சிருக்காங்க.
ஐநா சபையில் நடைபெற்ற வாக்கெடுப்புல இந்தியாவும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக வாக்களிச்சிருக்கு. ஐக்கிய நாடு பொது சபையில 193 நாடுகள் உறுப்பினராக இருக்காங்க. ஐக்கிய நாடுகள் அவையில பாலஸ்தீனத்தை முழு நேர உறுப்பினராக சேர்க்கணும் அப்படின்னு அரபு நாடுகள் கூட்டமைப்பு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. இந்த தீர்மானத்தின் அடிப்படையில ஐக்கிய நாடுகள் அவையின் அவசர கூட்டம் இன்னைக்கு கூடுச்சு. இந்த கூட்டத்துல பாலஸ்தீனத்தை ஐநா பொது சபையில முழு நேர உறுப்பினராக சேர்ப்பது தொடர்பாக வரைவு தீர்மான அறிக்கை மீது வாக்கெடுப்பு நடைபெற்றது. பாலஸ்தீனத்தை முழு நேர உறுப்பினராக சேர்க்கறதுக்கு 143 நாடுகள் ஆதரவு தெரிவிச்சாங்க. இந்தியாவும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக வாக்களிச்சாங்க. 25 நாடுகள் வாக்கெடுப்புல பங்கேற்காம புறக்கணிச்சாங்க. 9 நாடுகள் வந்து எதிராக வாக்களிச்சாங்க. பாலஸ்தீனத்துக்கு முழு நேர உறுப்பினராக பொது சபையில ஆதரவு கிடைத்துள்ள நிலையில பாதுகாப்பு கவுன்சில் வந்து இது தொடர்பாக முடிவை எடுக்க இருக்காங்க. பாலஸ்தீனம் ஐக்கிய நாடுகள் அவையில கடந்த 2012ஆம் ஆண்டு முதல் உறுப்பினர் அல்லாத பார்வையாளராக மட்டும்தான் இருந்தாங்க. அண்மையில பாலஸ்தீனத்தின் முழு நேர உறுப்பினராகும் முயற்சியை அமெரிக்கா வந்து தன்னுடைய வீட்டு அதிகாரம் மூலம் முறியடித்த நிலையில தான் தற்போது பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு கிடைச்சிருக்கு. அதே வேளையில பயங்கரவாத நாட்டை தன்னுடைய ரேங்க்ல ஐக்கிய நாடுகள் அவை இணைத்திருப்பதாக இஸ்ரேல் வந்து கடுமையாக சாடியிருக்காங்க. இஸ்ரேல் மீது கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி பாலஸ்தீன ஆதரவு பயங்கரவாத அமைப்பான ஹமாஸ் தாக்குதல் நடத்தியதுல இஸ்ரேல் கடுமையாக பாதிக்கப்பட்டுச்சு. இஸ்ரேல் நாட்டில் ஆயிரக்கணக்கானோரை கொன்று குவித்ததோடு நூற்றுக்கணக்கானோரை பணைய கைதிகளாக சிறைப்பிடிச்சு சென்றாங்க ஹமாஸ் படையினர். போர் நிறுத்தம் அடிப்படையில் அவர்கள சிலரை இஸ்ரேல் மீட்டாங்க. ஹமாஸ் அமைப்புடைய பதுங்கு தளமான காசா மீது இஸ்ரேல் வான்வெளி தரைவழி தாக்குதல்களை தொடர்ந்து நடத்திட்டு வருது. இந்த தாக்குதலால ஹமாஸ் படையினர் மட்டுமில்லாம ஏராளமான பாலஸ்தீன பொதுமக்களும் பலியாயிருக்காங்க. பலர் அங்கிருந்து வெளியேறி ரஃபா நகர்லையும் தஞ்சமடைஞ்சிருக்காங்க. இந்த 7 மாத கால போரை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு உலக நாடுகள் பெரும் முயற்சி மேற்கொண்டுட்டு வர்றாங்க. இந்த மாதிரியான சூழல்ல தான் ஐக்கிய நாடுகள் அவையில பாலஸ்தீனத்தை முழு நேர உறுப்பினராக சேர்க்கப்பட ஆதரவு கிடைச்சிருக்கிறது முக்கியத்துவம் பெற்றிருக்கு. அதிலேயும் India வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறத பார்த்து இஸ்ரேல் வந்து அதிர்ச்சியில இருக்காங்க. ஆனா India பல முறை சொல்லிட்டாங்க, இஸ்ரேல் பாலஸ்தீனம் அப்படின்னு நாங்க தனியா பிரிச்சு பார்க்க முடியாது, எந்த ஒரு நாட்டையும் பகைத்து கொள்ளாம எல்லாத்துக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நியாயம் எந்த பக்கம் இருக்கோ அந்த மாதிரி நடந்துக்குவோம் அப்படின்னும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் India செயல்படாம பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாகவும் செயல்படாம நடுநிலைமையோட இருந்து சுமூகமான முடிவை எடுத்திருக்காங்க அப்படின்னு பலரும் வரவேற்றிருக்காங்க. இதைத் தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவுக்கான அமெரிக்க தூதர் எரிக் கார்செட்டி அவர்கள் இந்தியாவில் வந்து ஜனநாயகம் குறித்த கவலைகள் எழுவதை நிராகரிச்சிருக்கிறாரு. மேலும் இந்தியர்கள் வந்து பல வழிகளில் அமெரிக்கர்களை விட சிறந்தவர்கள் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. டெல்லியில வெளியுறவுத்துறை ஏற்பாடு செஞ்சிருந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பேசும்போது எரிக் கார்செட்டி அவர்கள் என்ன சொன்னார்னா, இன்னும் 10 வருஷத்துல சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல்களின் அடிப்படையில India வந்து ஒரு துடிப்பான ஜனநாயகமாக இருக்கும் அப்படின்னு நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாரு. இந்தியாவில் ஜனநாயகத்தின் நிலை குறித்த கவலைகளை வெளிப்படுத்தும் கேள்விக்கு அவர் பதிலளிச்சிருக்கிறாரு. அதாவது அந்த மாதிரியான கவலையே தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக இந்தியாவில் தேர்தல்கள் நடத்தப்படும் விதத்தை சுட்டிக்காட்டி அவர் பேசியிருக்கிறாரு.
அதுவும் என்ன சொல்லியிருக்கிறார்னா, இதுதான் ஜனநாயகம் வளர்ந்து வருவதற்கான சான்று அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஒரு மலை பகுதியில் இருக்கும் ஒரு தனிநபர் வாக்களிக்க தேர்தல் ஆணையம் செய்யும் ஏற்பாடுகள், அதிகாரிகள் மலையேறி செல்வது, வாக்கு இயந்திரங்களை சுமந்து செல்வது அப்படின்னு பல நிகழ்வுகளை அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்திய மக்கள் வாக்களிக்க காட்டும் ஆர்வத்தையும் அவர் வியப்பாக சொன்னாரு. நீண்ட தூரம் நடந்து வந்து கூட மக்கள் வாக்களிக்கிறாங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. வாக்குகளுக்கு பணம் கொடுக்கப்படுவதை தடுக்க மக்களே கண்காணிப்பாளர்களாக செயல்படுறாங்க. பணம் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு மக்களை வாகனங்களை சோதனையிடும் செய்திகளை தான் கண்டதாகவும் எரிக் கார்செட்டி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இப்படி பல வழிகளில் இந்தியர்கள் வந்து அமெரிக்கர்களை விட சிறந்தவர்கள் அப்படின்னு பெருமையாக பேசியிருக்கிறாரு. ஜனநாயக மதிப்புகளுக்கு துணை நிற்பதே அமெரிக்காவுடைய நோக்கம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் அவர் வந்து India அமெரிக்கா இடையிலான உறவு சிறப்பாக இருப்பதாக தெரிவிச்சிருக்கிறாரு. 21ஆம் நூற்றாண்டை வரையறுக்கும் ஒரு உறவாக இந்திய அமெரிக்க உறவு இருக்கும் அப்படின்னும் அவர் உறுதிப்பட தெரிவிச்சிருக்கிறாரு. இந்தியாவுடனான உறவுல அமெரிக்கா வந்து 100% நம்பிக்கை வச்சிருப்பதாகவும் சொல்லியிருக்கிறாரு. இந்தியாவில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றுட்டு வரும் நிலையில தேர்தல் நடத்தப்படும் முறை குறித்தும் வெளிநாட்டு தலைகள் இருப்பதாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது. இந்த சூழல்ல தான் இந்தியாவுடைய ஜனநாயகம் குறித்து கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு எரிக் கார்செட்டி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. சரி நண்பர்களே, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.